நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மிக முக்கியமான தகவலை வந்து நான் பதிவு பண்ண போகிறேன். ஸோ மற்ற வீடியோ விட இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான தகவலை வந்து நான் பதிவு பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை பொறுமையாக தயவு செய்து எண்டு வரையும் பார்த்துட்டு, இந்த வீடியோ கடைசி வரையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலே ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் இருக்காரா இல்லையா, சயின்ஸ் அறிவியலும் கடவுளும் அப்படின்ற ஒரு டாபிக் தான் இது. ஸோ இந்த வீடியோ தயவுசெய்து அகைன் சொல்கிறேன், எண்டு வரையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போது வந்து கடவுள் வந்து இருக்காரா இல்லையா அந்த டாபிக் ஒரு பக்கம் இருந்தாலும், சயின்ஸும் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ நாம் வந்து எதை நோக்கி பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம் இந்த லைஃப்பில் வந்து நம்ம எதை நோக்கி இப்போ பயணம் செய்கிறோம் அப்படின்னா, பணம் என்ற ஒரு பொருளுக்காக தான் வந்து நம்ம லைஃபே வந்து மூவ் ஆகிறது அந்த மணி தான். பணம் இல்லைன்னா நம்ம லைஃப் வந்து மூவ் ஆகாது. சரிங்களா? ஸோ அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி அடையணும்? ஓகேங்களா? அதாவது பணம் வந்து நம்ம எப்படி அடையணும் அந்த பணத்தை அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளானிங் பண்ணணும். அதாவது ஒரு பிளான் வந்து நம்ம பண்ணணும். அதை வந்து அந்த பணத்தை எப்படி அடையணும், எந்த வழியில் போனால் பணம் வந்து அதிக அளவில் நம்மளால் பெற முடியும், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து குறைக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது ஹார்ட் ஒர்க் இல்லாமல் குறைஞ்ச உழைப்பில் அதிக அளவு பணம் வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பீப்புள்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அது தப்பு கிடையாது. சரிங்களா? ஸோ இதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் கடவுளுக்கும் என்ன ஒற்றுமை, அறிவியலுக்கும் கடவுளுக்கும் என்ன ஒற்றுமை, அறிவியலுக்கும் பணத்துக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரிங்களா? தயவுசெய்து இந்த வீடியோ அகெயின் சொல்கிறேன், எண்டு வரையும் பாருங்கள். இது வந்து இடைவிடாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? இப்போது கடவுள் அந்த டாபிக் வருவோம். கடவுள்னா என்ன? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள்ன்றது வந்து உருவத்தால் வந்து நம்மளால் வந்து உருவாக்கப்பட்டதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ண பிறகு தான் நான் அது வந்து சொல்கிறேன். நான் வந்து சும்மாலாம் சொல்ல கிடையாது. ஸோ கடவுள்ன்றது வந்து நம்மளால் உருவாக்கப்பட்ட உருவங்கள். கடவுள்ன்றது அதுதான். இப்போ நம்ம வழிபட்டு கொண்டு இருக்கிற எல்லாமே வந்து எல்லா சிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் உருவாக்கப்பட்ட ஒரு சிலை வடிவமான ஒரு உருவம். ஸோ அதை வந்து நம்ம ஏன் கடவுள், நம்ம தான் ஒன்று செஞ்சோம், அதை ஏன் நம்ம கடவுள்ன்றோம், நம்ம ஏன் அதை வந்து வணங்குறோம் அப்படின்னா, கடவுள்ன்றது சாதாரணமாக வந்து நம்ம வந்து அந்த சிலையை வந்து வடிவமைக்கிறோம். பட் ஆனால் அதை வந்து ஒரு கோயிலில் வந்து கொண்டு போய் வைக்கிறோம். சரிங்களா? கடவுள் வந்து நான் கடவுள் இருக்காருன்னு நான் சொல்ல வரல. கடவுள்னு ஏன் நாம் ஏன் வழிபடுறோம் அப்படின்னா, கடவுள் வந்து அந்த சிலையை வந்து வழிபடும் போது அதுக்கு வந்து சில அர்ச்சனைகள் செய்வாங்க, சில அபிஷேகங்கள் எல்லாம் செய்வாங்க. ஓகேங்களா? இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அர்ச்சனைகள் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சிலை இருக்கிற இடத்துல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அந்த வைப்ரேஷன் தான் கடவுள். அந்த சிலை கடவுள் கிடையாது. அந்த சிலையை வச்சு அந்த இடத்துல வந்து நம்ம அந்த அபிஷேகம் செய்கிறாங்களோ அதை வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வச்சு செய்ய முடியாது. அவங்க வந்து அதுக்குன்னு சில பரிகாரம் மந்திரங்களை வந்து ஜெபிப்பாங்க, ஹோமங்களை வளர்ப்பாங்க, அக்னியை வளர்ப்பாங்க. ஸோ அதுதான் ஹோமம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி செய்யும் பொழுது அங்கே வந்து ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அதை வந்து நீங்கள் 100% பீப்புளில் வந்து ஒரு 25% பீப்புளால் மட்டும்தான் அந்த வைப்ரேஷன் வந்து உணர முடியும். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க. ஸோ அந்த கோயிலில் போயிட்டு சாமியை வணங்கிட்டு அந்த சாமியை அந்த மூலஸ்தானம் எதிரில் வந்து உட்காந்து கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்திங்கன்னா உங்கள் உடம்பு வந்து சிலிர்க்கும். சரிங்களா? அது வந்து நிறைய பேர் வந்து உணர்ந்திருப்பீங்க. சிலிர்க்கும் போது தான் வந்து அந்த வைப்ரேஷன் உங்ககிட்ட வந்திருக்கு அப்படின்ற அர்த்தம். ஸோ இதனால் நம் பணத்துக்கும் இந்த வைப்ரேஷனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு கடவுள்னா என்ன அப்படி வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இப்போ வந்து கடவுளுக்கும் பணத்துக்கும் உள்ள என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ அந்த வைப்ரேஷன் நம்மள்கிட்ட வந்தாச்சு. சரிங்களா? அந்த ஒரு செகண்ட், ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் மட்டும்தான் அந்த வைப்ரேஷன் அங்கே இருக்கும். நம்ம அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்போம். அதனால் அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன்னால நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பிரார்த்தனைகளை வைக்கிறோம். அப்போ வந்து நம்ம தேவையில்லாத அந்த வைப்ரேஷன் வரும்போது மட்டும் நம்ம தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ வந்து எனக்கு வந்து அதிகமான பணம் வந்து கிடைக்கணும், நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். ஸோ அந்த வேண்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு சக்தி அங்கே உருவாகும். அது வந்து யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டேன்றீங்க. அது வந்து லைஃப்பில் நீங்கள் உணர்ந்தாதான் முடியுமே தவிர மற்றவங்க சொல்லி உங்களால் உணர முடியாது. ஸோ அந்த ஈர்ப்பு சக்தி வரும்பொழுது நீங்கள் அந்த வைப்ரேஷனோட, பாசிட்டிவ் வைப்ரேஷனோட அந்த ஈர்ப்பு சக்தி வரும்பொழுது நீங்கள் வேண்டுனீங்கன்னா அது வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அது வந்து நான் பார்த்துருக்குறேன், நான் அனுபவித்து பார்த்துருக்காது. ஸோ அது வந்து உண்மையாக 100% நம்பிக்கை வச்சு வேண்டுனா மட்டும்தான் அந்த வைப்ரேஷன் ப்ளஸ் அந்த ஈர்ப்பு சக்தி ப்ளஸ் அந்த வேண்டுதல் அது வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? இப்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆகிப்போச்சு. சரிங்களா? அது வந்து அந்த வைப்ரேஷன் தான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்காக உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி ஒன்று சொல்லணும்னா, சதுரங்க வேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் படம் ஒன்று இருக்குது. சரிங்களா? அந்த தமிழ் படத்தை வந்து எண்டில் கிளைமேக்ஸில் வந்து அந்த ஹீரோ வந்து சில இதெல்லாம் சொல்லுவார். சரிங்களா? அந்த கோயில் கலசத்தை வந்து திருடி அவர் வந்து அதிக விலைக்கு 100 கோடி ரூபாய்க்கு வந்து விற்கும்போது ஒரு டைலாக் ஒன்று பேசுவார், சரிங்களா? உண்மையும் அதாவது பொய்யை பொய்யா சொன்னால் நம்ப மாட்டாங்க, அந்த பொய்யில சில உண்மைகளை கலந்து சொன்னால் தான் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த உண்மையை கலந்து சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லிட்டு அவரே சொல்லியிருப்பார். ஸோ அந்த படத்தை பார்க்காதவங்க தயவுசெய்து ஒரு முறை பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன்றது எல்லா கோயிலுமே இருக்கும் அந்த வைப்ரேஷன்ஸ். அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து சாதாரண நாட்களை விட அவங்க அதிகமாக என்னைக்கு அபிஷேகம் எல்லாம் செய்கிறாங்களோ அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? அப்புறம் நீங்கள் ஜஸ்ட் அந்த கோயில் என்ட்ரி ஆனீங்கன்னாவே உங்களுடைய உடம்பு வந்து சிலிர்க்க ஆரம்பிக்கும். அது வந்து அந்த அளவுக்கு வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கிற கோயில் அது. நிறைய பீப்புள்ஸ் வந்து அதிகமான கோயிலுக்கு போவாங்க. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓம் சக்தி, மேல்மலையனூர், ஸோ திருப்பதி, அந்த மாதிரி வந்து இந்த கோயிலெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த கோயில் என்ட்ரன்ஸ் அந்த வாசலை உள்ளே போனீங்கன்னாவே அந்த வைப்ரேஷன் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அது ஏன் அந்த மக்கள் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நடக்குது, அவங்க வந்து ஒரு மனதாக வந்து வேண்டுறாங்க, அதனால நடக்குது, அதனால வந்து கடவுள் இருக்குன்னு நம்புறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்ன்றது வந்து கிடையாது, கடவுள்ன்றது கிடையாது. நம்மளால நம்மளையும் மீறி ஒரு சக்தி ஒன்று இருக்குது, அந்த சக்தி தான் வந்து கடவுள். ஸோ அதை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ நம்மளால் வந்து ஏன் நம்ம வந்து இப்போ வந்து ஜாதி மதம்னு சொல்லுவாங்க, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே ஒரு இடத்துல வந்து பதிவு வணங்குறாங்க, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கடவுள் வச்சுருக்காங்க. பட் அவங்க வணங்குற எல்லா கடவுள்கிட்டையும் போய் பாருங்கள், அங்கே வந்து சிலை இருக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு உருவம் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பொருளை பார்த்து வணங்குவாங்க. ஆனால் அந்த இடத்துல வைப்ரேஷன் இருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்மளையும் மீறின ஒரு சக்தி ஒன்று இருக்குது, இயற்கையையும் மீறின சக்தி. நம்ம எவ்வளோதான் சயின்ஸை கண்டுபிடிச்சாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக ஒரு சென்னையில் வந்து மழை வந்தது, சரிங்களா? சென்னையே முழுங்கிடுச்சு, சென்னையே மிதக்குது தண்ணியில். நம்ம அறிவியல் வச்சுட்டு நாம் என்ன பண்ணுவோம்? என்ன பண்ண முடியாது. அது வந்து இயற்கை. ஸோ அந்த இயற்கையும் மீறின சக்தி ஒன்று இருக்குன்னா அதுதான் வந்து அந்த வைப்ரேஷன். ஸோ அந்த வைப்ரேஷனை வந்து நீங்கள் வந்து அடையணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஒரு மன நிம்மதி கிடைக்கும், சரிங்களா? மன நிம்மதி கிடைக்கணும்னா அந்த வைப்ரேஷன்ஸ் வரணும், சரிங்க? பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஓகே வந்துருச்சு. நெகட்டிவ் வைப்ரேஷனா என்ன, அது எப்படி வந்து நம்மக்கிட்ட வரும், அதை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா அது வந்து சிம்பிள் தான், என்ன கிடையாது. நம்மளுடைய பயம் தான் நம்மளுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன், சரிங்களா? ஸோ நீங்கள் போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு பின்னாடி யாராவது ஒருத்தர் வந்து பயமுறுத்துவாங்க, டக்கு நீங்கள் பயந்துருவீங்க. பயப்படும் போது கூட பாருங்கள் உங்களுடைய உடம்பு சிலிர்க்கும். அதுதான் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன். ஸோ இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனால தான் நம்மளுக்கு வந்து சில தடங்கல்கள் ஏற்படுறது, சில கெடுதல்கள் வந்து ஏற்படுறது, சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதை வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது பயந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது கெடுதல் இருக்குது அப்படின்னா ஒரு மந்திரவாதிகிட்ட கூட்டின்னு போயிட்டு, அது யாராக இருக்கட்டும், தமிழ் பீப்புளாக முஸ்லீம் பீப்புளாக இருக்கட்டும், ஒரு தாயத்தை ஒன்று கட்டுவாங்க கையில், சரிங்களா? இது வந்து அறிவியல் பூர்வமான ஒரு விஷயம். இது அவங்க வந்து சில மந்திரங்களை சொல்லி அவங்க தாயத்தை கட்டினாலும் அது வந்து ஒரு அறிவியல் விஷயம். எப்படின்னா, நம்மளுடைய உடம்புல வந்து ஏதாவது ஒரு உலோகம் வந்து இருக்கணும், சரிங்களா? அது வந்து தங்கமாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், இல்லை செம்பாக இருக்கலாம், இல்லை பித்தளையாக இருக்கலாம். இது நாலுல ஏதாவது ஒரு உலோகம் வந்து நம்மளுடைய உடம்புல கம்பல்சரி இருந்துகிட்டே இருக்கணும், சரிங்களா? அது வந்து அதுதான் வந்து ஏன்னா நம்ம வந்து இப்போ பூமியில் தரையில் நடக்கிறோம், சரிங்களா? பூமியில் வந்து புவி ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம வந்து வைப்ரேஷன்ஸ், அதாவது நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வரும் பொழுது நம்மளுடைய உடம்புல வந்து அந்த ஒரு தங்கமோ இல்லை ஒரு பித்தளையோ ஒரு செம்போ கலந்த ஒரு உலோகம் வந்து நம்ம உடம்புல இருந்ததுன்னா அந்த வைப்ரேஷன் வந்து அந்த செம்புல போயிட்டு உட்காந்துக்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன் உட்காராது, அவ்வளோ சீக்கிரம் வந்து உட்காராது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ். ஏன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து சில தாயத்தெல்லாம் கட்டி விடுவாங்க, உடனே நல்லா ஆகிடும்னு சொல்லுவாங்க. அது நம்பிக்கை, அவ்வளோதான் விஷயம். பட் அதில் வந்து ஃபேக்கெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்க வந்து அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்கும்போது இதுதான் உண்மை. பட் அவங்க மந்திர தந்திரம்னு சொல்கிற போது அது வந்து அவங்களுக்கு பலிக்குதுன்னா அவங்க அதை நம்புகிறாங்க. அது வந்து நம்ம இன்னும் பண்ண முடியாது. பட் இதுதான் விஷயம். ஸோ பணத்தை வந்து ஈஸியாக அடையணும் அப்படின்னா உங்ககிட்ட எப்போவுமே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும். அது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் கடவுள், வேறு எதுவுமே கடவுள் கிடையாது, சரிங்களா? கடவுள்னா அதுதான். இப்போ வந்து நான் எல்லாமே சொல்லியாச்சு. பாசிட்டிவ்னா கடவுள் இருக்காரா இல்லையா? கடவுள் வந்து எதுவுமே கிடையாது. கடவுள்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் கடவுள். அப்புறம் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்னா நம்ம வந்து நம்மளுடைய பயம் தான் நெகட்டிவ் வைப்ரேஷன். நம்ம பயத்தை என்னைக்கு விட்டுறோமோ அன்னைக்கு தான் அந்த வைப்ரேஷன் போகும், சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து அறிவியல் பூர்வமாக எப்படி நம்புறதுன்னா அதான் ஈர்ப்பு சக்தி, புவி ஈர்ப்பு சக்தி தான் வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து வந்து நம்மளுடைய உடம்புல வந்து செலுத்துறதுக்கு அந்த புவி ஈர்ப்பு மூலியமாக தான் அந்த உடம்பு சிலிர்க்கும் பொழுது தான் அந்த புவி ஈர்ப்பு சக்தி நம்ம உடம்ப வந்து டச் ஆகும். அதனால தான் எந்த கோயிலில் போனாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அது ஏன் ரீசன்னா அதுதான் சயின்ஸ். அறிவியல் பூர்வமாக நீங்கள் வந்து இப்போ அந்த வைப்ரேஷன் வருதுன்னா நீங்கள் நடந்து போனீங்கன்னா அந்த வைப்ரேஷன் வந்தாலும் அந்த இடத்துல உக்காந்தாலோ படுத்தாலோ தான் அந்த வைப்ரேஷன் உங்கள் உடம்புல ஃபுல்லாக ஏறும். அதனால தான் வந்து இப்போ உட்காந்தோ இல்லை படுத்தோ எழுந்து போங்க ஒரு கோயிலுக்கு போனால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மை. ஸோ இது வந்து அறிவியலும் சொல்லியாச்சு. அப்புறம் பணம், இது ரெண்டுமே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு ஈர்ப்பு விதின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? ஈர்ப்பு சக்தி வேற, ஈர்ப்பு விதி வேற. அதாவது நம்ம மைண்டில் வந்து எதை பற்றி ஒன்று நம்ம நினச்சிட்டே இருக்கோமோ அதுதான் நடக்கும், சரிங்களா? நீங்கள் வேணால் உங்களுடைய லைஃப்பில் ரியலாக உண்மையில ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். இது நம்ம வந்து இந்த மாதிரி ஆயிடுமோ, இந்த மாதிரி ஒரு கெட்டது நடந்துருமோ அப்படின்னு நிறைஞ்சு ஏதாவது தடங்கள் வந்துருமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்திருக்கும். அங்கே பார்த்தியா நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து ஈர்ப்பு விதி. அந்த ஈர்ப்பு விதியை வந்து நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கிறதும் நெகட்டிவாக வச்சுக்கிறதும் உங்களுடைய கையில் தான் இருக்குது.
சரிங்களா? இது வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, என்னுடைய அனுபவத்திலையும் நான் வந்து ஆராய்ந்து பார்த்த நிறைய விஷயங்களை வந்து சேகரித்ததுலையும் நான் கிடைச்ச தகவல் இது. ஸோ கடவுளும் உண்மை, கடவுள் ஏன்னா கடவுள்னு சொன்னால் தான் நம்ம வந்து அந்த வைப்ரேஷனை போய் அடைவோம். இல்லை அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்குது போய் உட்காந்து எழுந்துட்டு வாங்க அப்படின்னா யாரும் போக மாட்டாங்க. கடவுள் இருக்காரு போங்க அப்படின்னா கண்டிப்பாக போவாங்க. ஸோ இதுதான் உண்மை. ஸோ கடவுள்ன்றது நம்மளுடைய மனித சக்திகளுக்கும் மீறின ஒரு சக்தி கண்டிப்பாக இந்த பூமியில் இருக்குது. அதுதான் வந்து அந்த ஈர்ப்பு சக்தி, அதுதான் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஸோ அதை அடையணும்னா நம்ம எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு புனித ஸ்தலங்களுக்கு வந்து போகணும். சரிங்களா? அதுக்கு தான் வந்து எவ்ரி வீக் எவ்ரி டே வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய வீட்டில். டெய்லி ஈவினிங்கில் போவாங்க, மார்னிங்கில் போவாங்க. எதுக்காக? அந்த சக்தியை வந்து அடையணும் அப்படின்றதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. அந்த என்ன வேண்டுதல்னா, நீங்கள் அந்த வைப்ரேஷன் உங்கள் உடம்புல வரும்பொழுது தரையில் உட்காந்து இருக்கணும். அப்போ வந்து அந்த நல்ல விஷயங்களை வேண்டிட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து யோகா ஒரு தியானம் மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ எண்டு வரையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. நான் வந்து ரொம்ப என்னுடைய மனசை விட்டு நான் இந்த விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டு வரையும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.